அடுத்த வாரம் தீபாவளி வருது. நாங்கள் முறுக்கு எல்லாரும் செய்ய போகிறோம். என் பேர பிள்ளைங்களுக்கு பிடிச்சது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நான் வித்தியாசமாக செய்கிறேன். புழுங்கல் அரிசி ஊற வச்சு கிரைண்டரில் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எல்லா தேவையானது பூண்டு, பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகா போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிறேன். இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். பொட்டுக்கடலை மாவு நுணுக்கி வச்சுருக்கேன். 100 கிராம் எடுத்து நுணுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு பாதி அதுக்கு பாதி போட்டுடலாம். கடலப்பருப்பு அது தேவையானது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. கடலப்பருப்பு போட்டு செஞ்சால் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். வேணாலும் உப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக பெருங்காயம், நெய் கொஞ்சம் நிறையா ஊற்றினா தான் நல்லா மொறு மொறுன்னு வரும், கிறிஸ்பியாக இருக்கும் நல்லா. கொஞ்சமாக எள்ளு கையை வச்சு இப்படி நல்லா அழகாக பிசைஞ்சிட்டு, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டான பதத்தில் பிசையணும். அப்போ தான் தட்டைக்குள்ளே நல்லா வரும். இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துங்க. பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு கரெக்டாக இருக்கும் தட்டுறதுக்கு. அதே மாதிரி வேர்க்கடலை கருவேப்பிலெல்லாம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். என் பேர பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, அதனால் அதெல்லாம் போடலை. உங்களுக்கு வீட்டில் பிடிச்சது நல்லாயிருக்கும், போட்டு செய்யுங்க, இன்னும் நல்லாயிருக்கும். இந்த சைஸ் போட்டால் இந்த மாதிரி வச்சு அடியில் ஒரு இலை வச்சு மேலே ஒரு இலை வச்சு இந்த சைஸ் போட்டால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் பண்ணக்கூடாது, கம்மியாகவும் பண்ணக்கூடாது. அப்படி போடணும். லைட்டாக இந்த ஓரங்கள்லாம் இப்படி ப்ரெஸ் பண்ணணும். ஏன்னா அதான் சேமாக வரும்.